வணக்கம். அரசு பள்ளியில் சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின கொண்டாட்டம் Ariyalur mavattam சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னதுரை அவர்கள் தலைமையேற்று தேசிய கொடியேற்றினார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நெல்லி ஆண்டவர் பொறியியல் கல்லூரி ஆசிரியர் திரு சுரேஷ் கலந்து கொண்டு பேசுகையில், பள்ளி மாணவர்கள் நாட்டின் எதிர்காலம். நமது தேச தலைவர்கள் நாட்டுக்காக அரும்பாடுபட்டு தங்களுடைய இன்னுயிரை இழந்து பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டும். அறிவியல், தகவல் தொழில்நுட்பம், விவசாயம், மருத்துவம், பொறியியல், இராணுவம் உள்பட அனைத்து துறைகளிலும் கல்வி அறிவால் புதுமைகளை புகுத்தி உலகில் பாரத தேசத்தை முதன்மை முதன்மைப்படுத்துவதாக மாற்ற ஒவ்வொரு மாணவர்களும் உறுதியேற்க வேண்டும் என்றார். உடன் நெல்லி ஆண்டவர் பொறியியல் கல்லூரி பேராசிரியர் பார்வதி கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழும் பரிசும் வழங்கினார். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி அகிலா, உறுப்பினர்கள் மங்கையரசி, விஜயகுமார், பூங்காவனம், மக்கள் நல பணியாளர் பழனி பழனிவேல், ஊராட்சி செயலாளர் மாரிமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆசிரியர்கள் செந்தமிழ் செல்வி, வெங்கடேசன், அபிராமி, பாலமுருகன், ஆய்வக உதவியாளர் மணிகண்டன் மற்றும் மாணவ மாணவிகள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். குழந்தைகளுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் திருச்சிராப்பள்ளி பி ஜி நாயுடு ஸ்வீட்ஸ் நிறுவனத்தால் இனிப்பு வழங்கப்பட்டது. டிஎன் செய்திற்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ப்ரிப்பேர் பண்ணி பேசியிருக்காங்க. இதில் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது இந்த அச்சம் அச்சமில்லை பாடல், இந்த தாய்மொழி கொடி பாடல், இதெல்லாம் வந்து.
அந்த துணிச்சல் மிக்க மாணவிகளை ஒரு பலத்த கைத்தட்டலோடு நம்ம என்ன பண்ணலாம், பாராட்டலாம். சுதந்திர விழா என்பது சாதாரண பொங்கல் தீபாவளிக்கு எல்லாம் புது சட்டை போடுறோம் இல்லையா, இப்படிதானே? ஆனா உண்மையிலே ஒரு தேசம் முழுக்க கொண்டாட வேண்டிய விழா இந்த சுதந்திர தின விழா. என்ன பாருங்க, இந்த ரெண்டுக்கு தான் புது ட்ரெஸ் போடுவேன். ஏனென்றால் இந்த நாட்டை அடிமை விலங்கை அகற்றி ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தை ஒழித்து சுதந்திர காற்றை சுவாசிக்க வைத்த தேச தலைவர்களை நினைவு கூறும் நாள் இந்த நாள். படிப்பு ஒண்ணுதான் உனக்கு அதிகாரத்தை கொடுக்கும். நீ அதிகாரத்துல உட்கார்ந்து இருந்தனா அனைவரும் உனக்கு என்ன பண்ணணும், சல்யூட் பண்ணணும். எனவே அந்த அதிகாரத்தை பெருமிடுகின்ற இடம்.
பாரத அன்னை காளியாய் சீறி கைவிலங்கொடித்து பகையை துடைத்து சத்திய நெஞ்சில் சபதம் முடித்து கூந்தல் முடித்து குங்கும பொட்டு வைத்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. சதி வழக்கினிலே சம்பந்தப்பட்டு தூக்கு கயிற்றில் தொங்க போகும் கடைசி தருணத்திலும் கண்முன் நிறுத்தி பகத்சிங் பார்த்து பரவசப்பட்ட அந்த அற்புத விடியலை அழைத்து வந்தது எந்த நாளோ அந்த நாள் இது. சும்மாவா பெற்றோம் சுதந்திரத்தை? எண்ணி பாருங்கள். ஒரு புறம் அண்ணல் காந்தியடிகளுடன் இணைந்த அகிம்சை போர், மறுபுறம் தோட்டாவை எதிர்த்து சுபாஷுடன் இணைந்து அதிரடிப்போர். கண்டம் கடந்து கப்பலோட்டிய வீரத்தமிழனோடும் சிறையில் படி ஏறி தடியால் அடி வாங்கி யுத்தம் செய்து ரத்தம் சிந்திய தலைவர்கள் அனைவரின் சிந்தனையிலும் நிரம்பியது என்ன தெரியுமா? நம் தலைமுறையாவது சுதேசி காற்றை சுதந்திரமாக சுவாசிக்கட்டுமே என்ற எண்ணம் தான். அந்நியரையும் சபாஷ் போட வைத்தார் சுபாஷ். சிறையில் ஒரு நாள் கைதிகள் உண்பதற்கு ரொட்டி கொடுக்கப்பட்டது. அதில் மண் ஒட்டியிருப்பதை கண்டு நேரு மாமா கேட்டதற்கு ஒரு ஆங்கிலேய அதிகாரி.